ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சௌ சௌ காயோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையை முழு எனர்ஜியோட எதிர்கொள்ள உணவு வந்து அடிப்படையான ஒன்று அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் கூட அந்த உணவை வந்து நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் நிறைந்ததாக இருக்க வேண்டுங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா தான் வந்து நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருப்போம். நம்ம வந்து ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை சாப்பிட்றதுனால தான் இப்போல்லாம் வந்து எந்த நோய் இருக்குன்னே சொல்ல முடியாத அளவுக்கு வந்து புது புது நோய் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அந்த உணவை வந்து மருத்துவ ரீதியாக, அதாவது நோய் வராமல் இருக்கிறதுக்கு அந்த உணவை வந்து நம்ம சாப்பிடணுங்க. அப்படி இருக்கக்கூடிய காய்களில் ஒன்று தான் இந்த சவுச்சாக்காங்க. நம்ம வீட்டு சமையலில் பயன்படுத்தக்கூடிய காய்களில் எல்லாமே வந்து காய்கறி அப்படின்னு எடுத்துக்கிடும் போது எல்லா காய்கறிகளும் ஒவ்வொரு மருத்துவ தன்மைகள் இருக்குது. அப்படி காய்கறிகளில் ஒரு காய் தான் இந்த சௌ சௌ காய். இந்த காய்களில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வந்து ஆரோக்கிய நன்மைகள் கொண்டதுங்க. சௌ காயில் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பெரும்பாலும் இந்த சௌ சௌ வந்து பெரும்பாலும் யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் இதோட நன்மைகள் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து அதை எடுத்துப்பீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட், ஸ்டார்ச், அப்புறம் புரோட்டீன், நார்ச்சத்து, நீர்ச்சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம் அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இதில் அடங்கியிருக்குங்க. இதோட நன்மைகள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய நரம்புகளில் ஏற்படக்கூடிய தளர்ச்சி, அதனால் ஏற்படக்கூடிய வலிகள், அது மட்டும் இல்லைங்க, இளமை மற்றும் முதுமை பருவத்தில் ஏற்படக்கூடிய அந்த தோல் சுருக்கங்களையும் போக்கக்கூடிய தன்மை இந்த சவுசவுல இருக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கேன்சரை கூட தடுக்கக்கூடிய அற்புதமான காய்களில் ஒன்று இந்த சவுச்சவுங்க. அதே மாதிரி சிறுகுடல், பெருங்குடல் அந்த மாதிரி உறுப்புகளில் வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை போக்கக்கூடிய தன்மையும் இந்த சவுச்சவுக்கு இருக்குதுங்க. வயிற்றில் ஏற்படக்கூடிய அந்த புண், அல்சர் வந்து அந்த புண்களை வந்து அகற்றக்கூடிய தன்மையும் சவுச்சவுக்கு இருக்குது. மலச்சிக்கலை போக்கும் தன்மையும் இந்த சவுச்சவுக்கு வந்து நிறையவே இருக்குதுங்க. பெரும்பாலும் காய்கறின்னு எடுத்துக்கிடும் போது எல்லாமே வந்து நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம் நன்மைகள் நிறைஞ்சது தாங்க. எந்த காயுமே வந்து கெட்டது அப்படின்லாம் சொல்ல முடியாது. காய் அப்படின்னு எடுத்துக்கிடும் போது நம்ம டெய்லியும் வந்து ஒவ்வொரு காய் எடுத்துக்கிட்டது நல்லதுங்க. இந்த சவுச்சவுல இவ்வளோ நன்மைகள் இருக்குதுங்க. ரத்தத்தை வந்து நல்லா சீர்படுத்தும். அதாவது நல்ல சீரான ரத்த ஓட்டம் நம்ம எல்லா உறுப்புகளுக்கும் பாயிறதுக்கும் சவுச்சவ் வந்து ரொம்பவே வந்து அருமையான ஒன்று. அதே மாதிரி உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த சவுச்சவ் வந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து பொரியல் இல்லைன்னா கூட்டு, சாம்பாரில் அந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த வகையிலனாலும் எடுத்துக்கிடலாம். அதனால் இந்த சவுச்சவ் காய் வந்து வாரத்தில் ஒரு 2 இல்லைன்னா 3 முறை வந்து உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு மிகவும் அற்புதம் செய்யக்கூடியது இந்த சவுச்சவுக்கா. ஆண்களுக்கு அந்த நரம்பு தளர்ச்சியை போக்கி தாது விருத்தி வந்து உண்டு பண்ணக்கூடியது இந்த சவுச்சவுக்காங்க. இப்போ இந்த காலத்து பையங்களில் பெரும்பாலும் முக்கால்வாசி பேர் வந்து ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
அது என்ன காரணம் அப்படின்னா உணவு பழக்க முறை தாங்க. அந்த உணவு பழக்க முறையில் சத்தான உணவுகள் வந்து சாப்பிட்றதே இல்லை. இப்போல்லாம் சத்தான உணவுகள் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அந்த சத்தான உணவுகள் சாப்பிடாம ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளால் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு சௌ சௌ காயை எடுத்துக்கிட்டது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் வந்து கூட்டு மாதிரி செஞ்சு வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். சௌ சௌவில் நிறைய அற்புதமான நன்மைகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.